வணக்கம், இது உங்கள் Asathal Tips. இப்போ நம்ம பார்க்குறதாங்க கோவக்காய். இந்த கோவக்காய் வந்து ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இது நம்மளுக்கு சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்து கோவக்காய் வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. இதில் வந்து வைட்டமின் சி நிறையா இருக்கிறதுனால இது ரொம்பவுமே உடலுக்கு ரொம்ப நல்லது. தவறாமல் நீங்கள் வந்து இந்த கோவக்காவை எடுத்துக்கோங்க. சத்துக்கள் அதிகமாக இருக்குதுங்க. இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால இது சாப்பிட்றதுனால நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. நீங்கள் வந்து உணவில் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கோவக்காய் அறுத்தீங்கன்னா உள்ளே இப்படி தான் இருக்கும் பாருங்கள். சிறுநீரகம், ரத்தம், இரத்த சோகை இது எல்லாமே வந்து கட்டுப்படுத்தக்கூடியது இந்த கோவக்காய். மறக்காமல் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இந்த கோவா எடுத்துக்கோங்க. மிக்க நன்றி, வணக்கம்.